லண்டனிலே நேற்றிரவு இருபது வயதுடைய ஒரு இளைஞர் கொல்லப்பட்டிருக்கின்றார். கடந்த ஆறு ஏழு நாட்களாக அமைதியாக இருந்த லண்டன் நகரம் நேற்றிரவு மீண்டும் ஒரு வன்முறை சம்பவத்தை சந்தித்திருக்கின்றது. அந்த சம்பவத்திலே என்ன நடந்தது என்பது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதேவேளையில் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாமர் அவர்களுக்கும் இடையிலான நேரடி தொலைக்காட்சி விவாதம் நேற்றிரவு ஒளிபரப்பானது. மிகவும் சூடாகவும் அனல் பறக்கத்தக்கதாகவும் இரண்டு தலைவர்களும் மோதிக்கொண்டார்கள். அந்த தொலைக்காட்சி விவாதத்திலே என்னென்ன விடயங்கள் எல்லாம் கதைக்கப்பட்டன என்பது பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதே வேளையில் யூகேயில் அதிகரித்து வருகின்ற கார் திருட்டுகள் சம்பந்தமாக ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வந்திருக்கின்றது. அதையும் அத்துடன் Universal Credit சம்பந்தமாக ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் காத்திருக்கின்றன இந்த வீடியோவில். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றி. வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லண்டன்ல எட்ஜ்வேர் ரோட் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு அருகில் நேற்றிரவு பத்து நாற்பது மணி போல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் வேறு சில இளைஞர்களால் தாக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மீது கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்றது மட்டுமல்லாமல் துப்பாக்கிச் சூடும் இடம்பெற்றிருக்கின்றது. அதன் பின்னர் அதை கண்ட அயலவர்கள் போலீசாருக்கு போன் பண்ணி போலீஸ் வந்து பார்த்தபோது இந்த இருபது வயதுடைய இளைஞர் வந்து மிகவும் ஆபத்தான நிலையில் இரத்த வெள்ளத்தில் இருந்திருக்கின்றார். அப்போ போலீஸ் வந்து உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிட்டு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு முதலே அந்த முதலுதவியை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது சிபிஆர் என்று சொல்லப்படும் அந்த முதலுதவியை போலீஸ் கொடுத்து கொண்டிருக்கும் போது ஆம்புலன்ஸும் வந்துட்டது. இருந்த போதிலும் கூட அந்த இருபது வயதுடைய இளைஞரை வந்து அவர்களால் காப்பாற்ற முடியல. என்னென்னு சொன்னால் அவர் மீது கத்தி குத்தும் இடம்பெற்று துப்பாக்கிச் சூடும் இடம்பெற்றிருப்பதாக இப்போ போலீஸ் சொல்லியிருக்கிறார்கள். போலீசார் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த ஒரு ஆறு ஏழு நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனை சுற்றி எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கல. நல்ல விஷயமாக்கும் என்று நினைச்சிருக்கும் போது நேற்றிரவு மறுபடியும் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த குறிக்கப்பட்ட வீதி London Edgware road under ground ஸ்டேஷனுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஏ நானூற்றி நான்கு இந்த வீதி வந்து உடனடியாக மூடப்பட்டது. அத்துடன் அந்த வழித்தடத்திலே செல்லக்கூடிய ஆறு பதினாறு தொன்னூற்றெட்டு ஆகிய பேருந்துகள் ஆறு பதினாறு தொன்னூற்றெட்டு ஆகிய பேருந்துகள் வேறு வழியால் இடம் மாற்றம் செய்யப்பட்டன. பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாமர் அவர்களும் கலந்து கொண்ட நேரடி தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி நேற்றிரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பானது. ஐடிவியில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. இந்த நிகழ்ச்சியிலே இரண்டு தலைவர்களும் மிக கடுமையாக மோதிக்கொண்டார்கள். மிக கடுமையான சொல்லாடல்கள், வாக்குவாதங்கள் எல்லாமே இடம்பெற்றன. ஏன்னு சொன்னால் இப்போ நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளாகிய இந்த மைக்ரன் பிரச்சனை, என்ஹெச்எஸ், டெக்ஸஸ், பொருட்களின் விலை அதிகரிப்பு என்று சொல்லி பல்வேறு விஷயங்கள் பேசிக்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த விவாத நிகழ்ச்சி நீடித்தது. இந்த விவாதத்திலே இரண்டு தலைவர்களும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். அதில் வந்து லேபர் கட்சி மீது வைக்கப்பட்ட பிரதானமான முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு என்னென்று சொன்னால், லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வரிகளை அதிகரிக்கும், பல்வேறு விதமான வரிகளை அதிகரித்து ஒவ்வொரு குடும்பமும் வந்து ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் டூ தௌசண்ட் பவுண்ட்ஸ் வந்து மேலதிகமாக வரியாக செலுத்த வேண்டியிருக்கும் லேபர் கவர்மெண்டினுடைய ஆட்சியிலே என்று சொல்லி ரிஷி சுனாக் அவர்கள் திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு வச்சவர். என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த குற்றச்சாட்டை வந்து ஸ்டாமர் வந்து சரியான முறையில் வந்து மறுக்கல, அதுக்கு ஒரு சரியான பதிலை சொல்லல. லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்பமும் ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் மேலதிகமாக டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும் என்ற அந்த குற்றச்சாட்டை வந்து ஸ்டாமர் சரியான முறையில் மறுக்காத காரணத்தால ரிஷி சுனாக் அவர்கள் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தையே சொல்லி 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 ஸ்டாமரை மடக்கிட்டாருன்னு தான் சொல்லலாம். அது அப்படி இருக்கும்போது ஸ்டாமர் திருப்பி ரிஷி சுனாக்கை மடக்கும் போது மைக்ரன் விஷயத்தை வந்து கையில் எடுத்தவர். ஏன்னு சொன்னால், இந்த ஒரு நாலஞ்சு மாசத்திலே வந்து பத்தாயிரம் பேர் யூகேக்குள்ள வந்திருக்கணும் இல்லீகலா, பிரான்ஸ்ல இருந்து போர்டுகள் மூலமாக பத்தாயிரம் பேருக்கிட்ட வந்திருக்கணும். அப்ப ஸ்டாமர் கேட்டவர், பத்தாயிரம் பேர் வர விட்டு நீங்க என்ன செய்தீங்கன்னு சொல்லி அந்த ஒரு கேள்விக்கு ரிஷி சுனாக்கால சரியான பதில் சொல்ல முடியாம போயிடுது. இருந்தாலும் நாங்கள் ருவாண்டா பிளானை கையில வச்சுக்கிறோம், ருவாண்டாக்கு அனுப்ப போறோம், அந்த செயல் திட்டம் ஆரம்பிச்சா பிறகு அகதிகளுடைய வரவு கட்டுப்படுத்தப்படும், குடியேறிகளுடைய வரவு கட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லி ரிஷி சுனாக் சொன்னவர். இருந்தாலுமே கூட அந்த ஒரு பாயிண்ட்ல ரிஷி சுனாக் கொஞ்சம் கீழே போயிட்டார். உடனடியாக சுதாகரித்து கொண்ட ரிஷி சுனாக் அவர்கள் இன்னும் ஒரு ஆயுதத்தை தூக்கி கையில் எடுத்தார். அது என்னென்று சொன்னா, லேபர் கட்சியினுடைய தலைவரை பார்த்து கேட்டவர், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மைக்ரன்ஸை வந்து எப்படி கட்டுப்படுத்துவீங்கள், எப்படி யூகேக்குள்ள வந்து இலீகலான முறையில் அவர்கள் நுழைய விடாமல் எப்படி உங்களால் தடுக்க முடியும், உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குன்னு ரிஷி சுனாக் கேட்டார். என்னட்டையாவது ருவாண்டா பிளான் என்று சொல்லி ஒரு பிளான் இருக்குது, உங்கள்கிட்ட என்ன பிளான் இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு லேபர் கட்சியினுடைய தலைவர் கே ஸ்டாமர் சொன்னவர், நாங்கள் வந்து எல்லையோர பாதுகாப்பை வந்து அதிகரிக்க போகிறோம், அங்கே வந்து போலீஸாருக்கு வந்து அதிக அளவு பவர் கொடுக்க போகிறோம் என்று சொல்லியிருந்தவர். இருந்தாலும் கூட ரிஷி சுனாக் திருப்பி கேட்டவர், அப்படியே நீங்கள் ஒரு இலீகலாக வந்து மைக்ரன்ஸ் நாட்டுக்குள்ளே வந்துட்டா என்ன செய்வீங்க, அப்படி வந்தாங்களே என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்டு மடக்கினவர். இப்படி ரெண்டு தலைவர்களும் வந்து மாறி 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 விவாதத்தில் ஈடுபட்டு அந்த நிகழ்ச்சியே ஒரு பரபரப்பாக போச்சுது. கிட்டத்தட்ட தீப்பொறி பறந்த மாதிரி இருந்தது அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ்ன்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால், லேபர் கட்சி வந்து அதுக்கான சரியான பதிலை இது வரைக்கும் சொல்லல. லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் அதிகரிச்சே தீரும் என்று சொல்லி கிட்டத்தட்ட ரிஷி சுனாக் அவர்கள் ப்ரூஃப் பண்ணிட்டார். இப்போ வந்து அதுதான் பெரிய பேசு பொருளாக இருக்குது. இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளையும் தலைப்புச் செய்தி அதுதான் அதுதான் தலைப்புச் செய்தி. இந்த ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் தான் பிரச்சனையாக இருக்குது. இந்த ஒரு கேள்விக்கு, இந்த ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் பிரச்சனைக்கு வரும் நாட்களில் லேபர் கட்சி என்ன விதமான பதிலை சொல்ல போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ரெண்டு பேருடைய விவாதம் நடந்து முடிஞ்ச உடனேயே உடனடியாக ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் வெற்றி பெற்றவர் யார், நல்ல விதமான கருத்துக்களை சொன்னவர் யார், விவாதத்தில் வந்து போதிய அளவு வாக்குவாதங்களை எடுத்து வைத்து சரியான கருத்துக்களை முன்வைத்தவர் யார் என்று சொல்லி ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டது. அந்த கருத்து கணிப்பு வந்து கிட்டத்தட்ட சமமாக தான் வந்தது. நாற்பத்தொன்பது சதவீதம் ஸ்டாமருக்கும் ஐம்பத்தி ஒரு சதவீதம் ரிஷி சுனாக் அவர்களுக்கும் கிடைத்தது. அந்த வகையில் நேற்றைய விவாதத்தில் வெற்றி பெற்றவர் ரிஷி சுனாக்.
இந்த வருஷத்துல மட்டும் பத்தாயிரம் பேர் இலீகலான முறையில் படகுகள் மூலம் யூகேக்குள்ள வந்தேன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாமர் நேற்று குற்றச்சாட்டு வைத்திருந்தவர். இப்ப வந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, நேற்று முன்தினம் மூன்றாம் தேதி, அதாவது ஜூன் மாசம் மூன்றாம் தேதி ஒரு படகுல அறுபத்தி மூன்று பேர் வந்திருக்கிறோம் யூகேக்கு சட்டவிரோதமாக. அதோட நேற்று நான்காம் தேதி, ஜூன் மாசம் நான்காம் தேதி நான்கு படகுகளில் இருநூற்றி முப்பத்தி நாலு பேர் பிரான்ஸ்ல இருந்து சட்டவிரோதமாக யூகேக்குள்ள நுழைஞ்சிருக்கணும். உங்களுக்கு தெரியும், யூகேல வந்து ரிஃபார்ம் யூகே என்று சொல்லி ஒரு கட்சி ஒன்று இருக்கு. ரிஃபார்ம் யூகே என்று சொல்லி ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் என்று சொல்லி அவருக்கு மேல ஒரு பெண் வந்து மில்க் ஷேக்கால ஊத்திட்டார் முகத்துல. அவர் வந்து ஒரு பில்டிங்ல இருந்து வெளியில வரையக்குள்ள வெளியில காத்திருந்த ஒரு பெண், இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து திடீரென்று அவற்றை முகத்துல வந்து மில்க் ஷேக்கை ஊத்தினதால அவர் கொஞ்சம் நில தடுமாறிட்டார். அந்த காணொலியை இப்பொழுது பாருங்கள். இந்த இருபத்தைந்து வயதுடைய பெண் கிளக்டன் பகுதியைச் சேர்ந்தவர் உடனடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுக்கு பிறகு நேற்று பின்னேரம், அதாவது இந்த சம்பவம் நடந்தது நேற்று செவ்வாய்க்கிழமை காலமே பின்னேரம் அவர் பொதுமக்களை சந்திச்சு பெரிய ஒரு கூட்டத்தில் உரையாற்றினவர். அப்ப என்ன செய்தவர் சொன்னா, கையில வந்து ஒரு மில்க் ஷேக்கை கொண்டு வச்சிருந்து பொதுமக்களுக்கெல்லாம் காட்டி, இவ்வளவு பொதுமக்களும் இன்றைக்கு திரண்டு வந்ததுக்கு காரணம் இந்த மில்க் ஷேக் தான் என்று சொல்லி, ஏன்னு சொன்னா தன் மேல அந்த மில்க் ஷேக்கால தாக்குதல் நடத்தப்பட்டதால நிறைய பேர் தனது அனுதாபப்பட்டு அந்த கூட்டத்துக்கு வந்தேன்னு சொல்லி அந்த மில்க் ஷேக்கை காட்டிக்கொண்டே அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தவர். அதையும் இப்பொழுது பாருங்கள்.
My milkshake brings all the people to the rally.
யூகேல அண்மை காலமாக கார்களை களவெடுக்கிறது, கார் பார்ட்ஸுகளை களவெடுக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரியான களவுகள் அதிகரித்து கொண்டு போகுதாம் என்று சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான குற்றங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் மீடியா ஒன்றுக்கு பேட்டி கொடுத்திருக்கின்றார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி கார் மற்றது கார் பார்ட்ஸுகளை களவெடுக்கிற இந்த திருட்டு சம்பவங்கள் அண்மை காலமாக வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதத்தால் அதிகரிச்சிருக்காம். கொஞ்ச நஞ்சம் இல்லை, எழுபத்தி ரெண்டு சதவீதம். இது ஒரு பெரிய ஒரு தொகை. எழுபத்தி ரெண்டு சதவீதம்ன்றது சாதாரண தொகையே இல்லை. எனவே எந்த அளவுக்கு யூகேல கார் மற்றது கார் பார்ட்ஸ்களை களவெடுக்கிறது அதிகரிச்சிருக்குன்றதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர் சொல்லியிருக்கார் எழுபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி. அதோட கார் பார்ட்ஸ்களினுடைய விலைகள் இருக்குத்தானே, அது பெரிய பார்ட்ஸாக இருக்கலாம், சின்ன பார்ட்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அண்மை காலமாக கார் பார்ட்ஸ்களினுடைய விலை வந்து முப்பத்தஞ்சு சதவீதத்தால் அதிகரிச்சிருக்காம். இது கார் வச்சுக்கிற எங்கள் எல்லாருக்குமே தெரியும், கார் பார்ட்ஸ்களோட விலை வந்து இவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி. இது வந்து முப்பத்தஞ்சு சதவீதத்தால் அதிகரிச்சதால அது சம்பந்தமான திருட்டுக்களும் அதிகரித்து எழுபத்தி ரெண்டு சதவீதத்தால் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து பேட்டியில சொல்லியிருக்கிறார். அதோட அவர் ரெண்டு விதமான விஷயத்தை வந்து சஜஸ்ட் பண்றாரு. என்னன்னு சொன்னா, நீங்கள் காரை வந்து நைட்ல பார்க் பண்ணி வைக்கக்குள்ள நல்ல சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய, நல்ல வெளிச்சம் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து பார்க் பண்ண சொல்லி. இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தாலுமே கூட அது இருட்டாக இருந்தால் அதை பார்க்க முடியாது. எனவே வந்து நல்ல வெளிச்சம் உள்ள சிசிடிவி கேமராவுக்கு கீழே உங்களோட காரை வந்து பார்க் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறார். அதோட வந்து உங்களுக்கு தெரியும் டேஷ் கேம்னு சொல்லுவோம். அதாவது டேஷ்போர்ட்டில் நாங்கள் ஃபிட் பண்ணுற அந்த சின்ன கேமரா. அந்த கேமரா வந்து எல்லாருமே கார் வச்சுக்கிற எல்லாருமே தங்களுடைய காரில் வந்து ஃபிட் பண்ணணும்னு சொல்லி இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்கிறார். யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்ப்ரிங் பட்ஜெட்ல வந்து Universal Credit தொகை வந்து அதிகரிக்கப்பட்டது. இந்த அதிகரிக்கப்பட்ட தொகை வந்து போன மாச நடுப்பகுதியில இருந்து, அதாவது மே மாச நடுப்பகுதியில இருந்து இந்த ஜூன் மாச நடுப்பகுதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு வந்து அந்த தொகை அதிகரித்து காணப்படும். அதாவது வந்து உங்களுக்கு எந்த திகதியில வந்து Universal Credit காசு வருதோ அந்த திகதியின் அடிப்படையில் வந்து மே மாச நடுப்பகுதியிலிருந்து ஜூன் மாச நடுப்பகுதி தான் அதுக்கான காலம். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகும் உங்களுடைய Universal Credit காசு அதிகரிக்கல என்று சொன்னால், உங்களுக்கு தரப்படுற காசு வந்து அதிகரித்த தொகையில இல்லை என்று சொன்னால், அதுக்கு பிறகு தங்களை கண்டாக்ட் பண்ண சொல்லி Universal Credit வந்து அறிவிச்சிருக்குது. அதாவது ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னுக்கே எல்லாருக்குமே வர வேண்டிய எல்லாருக்குமே அந்த அதிகரித்த தொகை வந்துடணும். இதுதான் அந்த கணக்கு. அதுக்கு பிறகும் வேற இல்லைன்னு சொன்னால் நீங்கள் Universal Credit-ஐ வந்து கண்டாக்ட் பண்ணணும். எங்களுடைய காருக்கு வந்து பெட்ரோல் அல்லது டீசல் அடிக்கும் போது நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். என்னென்னு சொன்னால் பெட்ரோல் ஸ்டேஷனை விடவும் சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்குமென்றதால. இருந்தாலுமே கூட யூகேல இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட் ஸ்டேஷன்ஸ் இருக்குது தானே, இந்த ஸ்டேஷன்ஸ் மத்தியில் வந்து ஒரு சின்ன ஆய்வு ஒன்று எடுக்கப்பட்டது. அந்த ஆய்வின் முடிவில் சொல்லப்பட்டிருக்கு என்னென்னு சொன்னால், அஸ்டால தானாம், அஸ்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு சொந்தமான ஃபியூவல் ஸ்டேஷனில் தான் விலைகள் வந்து மிக அதிகம் என்று சொல்லி, ஏனைய சூப்பர் மார்க்கெட்ஸோட கம்பேர் பண்ணக்குள்ள அஸ்டால வந்து விலை அதிகம் என்று சொல்லி இந்த ஆய்வின் முடிவில் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து மே மாதம் முப்பத்தோராம் தேதி வரைக்குமான கணக்கு. இந்த குற்றச்சாட்டை வந்து அஸ்டா வந்து மறுத்திருக்குது. தாங்கள் வந்து விலையை வந்து நியாயமான முறையில் தான் விற்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கணும். இருந்தாலுமே கூட இந்த ஜூன் மாசத்துல அஸ்டா விலையை குறைச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி எந்த விதமான தகவல்களும் இன்னும் வரையில. இது வந்து மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமான கணக்கு. யூகேல இருக்கக்கூடிய எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸோடையும் கம்பேர் பண்ணக்குள்ள வந்து அஸ்டா சூப்பர் மார்க்கெட்ஸில் விற்கப்படுற ஃபியூவல் ப்ரைஸ் வந்து மினிமம் டூ பி ரெண்டு சதத்தாலேயாவது அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு வந்து ஆர்ஏசி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பால் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்ஏசி அமைப்பினுடைய சீனியர் பாலிசி ஆஃபீஸர் வந்து அவருடைய பேர் வந்து ரொட் டெனிஸ். ரொட் டெனிஸ் தான் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கின்றார். அல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.